இப்போ நம்ம இருக்கிறது புதுக்கோட்டை முத்துப்பிள்ளை கேண்டீனு. இந்த புதுக்கோட்டை முத்துப்பிள்ளை கேண்டீன் எங்கே இருக்குது அப்படின்னாக்கா, நம்ம பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து புது பஸ் ஸ்டாண்ட் போகிற வழியில் நியூ ஹவுசிங் யூனிட்டு, புதிய வீட்டு வசதி குடியிருப்பு வாரியம் இருக்குது பார்த்தீங்களா? அதை தாண்டின ஒன்றா மகாராஜான் இருக்குது, எம்டின்ஸ் அதுக்கு எய்த்தாப்புல இருக்குது. புதுக்கோட்டை முத்துப்பிள்ளை கேண்டீன், புதுக்கோட்டை முத்துப்பிள்ளை கேண்டீன் தஞ்சாவூர், தஞ்சாவூர் பிரான்ச் இது. இது வந்து கிச்சன். இப்போ நம்ம பார்த்துட்டு கிச்சனு. அப்படியே ஒரு பாதி வந்து ஹோட்டல், இந்த சைடு ஹோட்டல், அதான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் THANJAI MURALI. நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னாக்க, தஞ்சாவூரில் வந்து புதுக்கோட்டை புகழ், தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய புதுக்கோட்டை புகழ் முத்துப்பிள்ளை கேண்டீனில் தான் இருக்கோம். இந்த முத்துப்பிள்ளை கேண்டீனுங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய பாரம்பரியம் இருக்குது. 1965 ஆரம்பித்து 2024 வரைக்கும் பயங்கர சக்சஸாக ஒரு அசைவ உணவு நிறுவனத்தை நடத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் தான் புதுக்கோட்டை முத்துப்பிள்ளை கேண்டீன். இந்த புதுக்கோட்டை முத்துப்பிள்ளை கேண்டீன் வந்து தஞ்சாவூர்ல இருக்குது. தஞ்சாவூர்ல எந்த இடத்துல இருக்குது அப்படின்னாக்கா, நம்ம பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து புது பஸ் ஸ்டாண்டு போகிற வழியில் நியூ ஹவுசிங் யூனிட்டு, புதிய அரசு குடியிருப்பு வாரியம்னு சொல்லுவாங்க. அதை தாண்டின உடனே மகாராஜாவுக்கு எய்தாப்புல இருக்க, அதுதான் புதுக்கோட்டை முத்துப்பிள்ளை கேண்டீன். இந்த புதுக்கோட்டை முத்துப்பிள்ளை கேண்டீன் வந்து உருவான இடம் வந்து புதுக்கோட்டை. அந்த புதுக்கோட்டையில் வந்து ஒரு 3-4 பிரான்ச் இருக்குது. ஒரு பிரான்ச்சு தான் ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் பாரம்பரியமாக அவங்க வந்து 2-3 பிரான்ச் ஆரம்பித்து பயங்கர சக்ஸஸாக ஒரு புகழ்பெற்ற ஒரு நிறுவனமாக புதுக்கோட்டையில் வந்து நடந்துட்டு இருக்க ஒரு நிறுவனம் தான், ஒரு அசைவ உணவு நிறுவனம் தான் புதுக்கோட்டை முத்துப்பிள்ளை கேண்டீன். இது வந்து அப்பா ஆரம்பித்து, அதுக்கப்புறம் அவர் மகன் வந்து இதை நடத்தி, அதுக்கப்புறம் இப்போ வந்து அவரோட மகன் வந்து நடத்திட்டு இருக்காரு. அதான் பேரன். முத முத ஆரம்பிச்சது வந்து அப்பா, அவரோட பையன், அவர் பையன் அதுக்கப்புறம் அதை வாழையடி வாழையாக வளர்த்துக்கிட்டு வந்தார். அதுக்கப்புறம் அவரோட பையன் இப்போ வந்து அதான் கிட்டத்தட்ட பேரன் வந்து இப்போ நடத்திக்கிட்டு இருக்காரு. அந்த அளவுக்கு வந்து ஒரு புகழ்பெற்ற நிறுவனம். இந்த புதுக்கோட்டை முத்துப்பிள்ளை கேண்டீனில் வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு விஷயம் என்னன்னாக்க, முட்டை மாசுன்னு சொல்லுவாங்க. தக்காளியில் வந்து 2 முட்டையை வந்து அவிச்ச முட்டையை போட்டு அதை வந்து ஒரு மாதிரி பிரட்டி கொடுப்பாங்க. அதை சாப்பிட்டோம்னா புளிப்போடு சேர்ந்து அந்த முட்டையோட சுவை வந்து அப்படி இருக்கும். நான் எப்போ புதுக்கோட்டை போனாலும் புதுக்கோட்டை முத்துப்பிள்ளை கேண்டீனில் போய் அந்த முட்டை மாசு 2 புரோட்டா சாப்பிட்டு வருவேன். சூப்பராக இருக்கும். புரோட்டா 15 ரூபா இருந்தாலும் புரோட்டா அருமையாக இருக்கும். அவ்வளோ அருமையாக ஒரு டேஸ்ட்டில் கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு புகழ்பெற்ற புதுக்கோட்டை முத்துப்பிள்ளை கேண்டீன் தஞ்சாவூரில் இருக்குது. அந்த தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய அந்த கேண்டீனில் உள்ள ஓனரை பார்த்தா பேச வந்திருக்கோம். இந்த ஹோட்டலையும் அப்படியே வந்து நம்ம ரிவ்யூ பண்ண போகிறோம், சாப்பிட்டு பார்க்க போகிறோம், ஹோட்டலை வெளியில் ஷூட் பண்ண போகிறோம்.
இது ரொம்ப ரொம்ப ஒரு பாரம்பரியமான ஒரு நிறுவனம். புதுக்கோட்டையில் ஸ்டார்ட் பண்ணி இன்னைக்கு பக்கத்து பக்கத்து ஊர்களில் வந்து பறந்து விரிந்து இருக்கக்கூடிய இந்த புதுக்கோட்டை முத்துப்பிள்ளை கேண்டீனுக்கு ஒரு மிகப்பெரிய பாரம்பரியம் இருக்கு. முதல்ல சொன்ன மாதிரி ரொம்ப நாளாக வந்து இந்த புதுக்கோட்டை முத்துப்பிள்ளை கேண்டீனை வந்து நான் கண்டென்ட் எடுக்குன்னு ரொம்ப நாள் நினச்சிக்கிட்டே இருந்தேன். இன்னைக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சி அதான் நேராக கிளம்பி வந்துட்டோம். இப்போ தொடர்ந்து இதுக்கப்புறம் வந்து இந்த புதுக்கோட்டை முத்துப்பிள்ளை கேண்டீனோட முதலாளி கிட்ட வந்து நம்ம ஒரு பேட்டி எடுக்க போகிறோம். அவர் ஓகே, என் கூட சேர்ந்து நீங்களும் வாங்க, தொடர்ந்து வீடியோக்குள்ளே போகலாம். புரோட்டா மாவு ரெடியாக இருக்குது. புரோட்டா கேட்டால் உடனே போட்டு கொடுத்துருவாங்க. இது வந்து பார்சல், இங்கே வந்து பார்சல் பண்ணுவாங்க. அதான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த பாருங்கள், சிக்கன், மட்டன், கிரேவி, குடல் எல்லாமே, குடல் எல்லாமே, குழம்பு எல்லாமே அதில் வந்துடுது. அதை இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது ஃபுல்லாக வந்து குழம்பு, இது குடல், இது சிக்கன் மட்டன், அந்த இடத்த பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ அண்ணன் வந்து இப்போ அந்த பார்சல் சாப்பாட்டுக்கு பார்சல்லாம் கட்டிக்கிட்டு இருக்காரு. அதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ முட்டை மாசு போடுறதுக்கு முட்டை அதெல்லாம் இருக்குது. முட்டை ஓசை கட் பண்ணி வச்சுருக்காங்க. ஃப்ரைட் ரைஸ் அந்த மாதிரி விஷயங்களுக்கு முட்டை ஓசைலாம் கட் பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து துரித உணவகம், அதான் ஃப்ரைட் ரைஸ் போடுறதுக்கான அந்த அடுப்பு, அந்த ஜாமான் எல்லாம் இருக்குது. ஃப்ரைட் ரைஸ் போடுறதுக்கான அடுப்பு, ஜாமான் எல்லாம் இருக்குது. இது வெஜிடேரியன் ரைஸருக்கு வந்து அப்பளம்லாம் சுட்டு வச்சுருக்காங்க. அதுதான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இது பல விதமான குழம்பு, மட்டன் குழம்பு, அடுத்து வந்து சிக்கன் குழம்பு, குடல் குழம்பு, எல்லா குழம்பும் வந்து இந்த இது குடல் குழம்பு, எல்லா குழம்பும் அப்படியே வந்தது. வெரைட்டி ஆஃப் குழம்புகள். சுட சுட ரைஸ் வந்து வட்டாவில் இருக்குது. இப்போ வந்து கரெக்டாக வந்து மணி 1 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இனிமேல் சாப்பிட வந்தாக்க சுட சுட வந்து சாப்பாடு பரிமாறப்படும். இப்போ வந்து சிக்கன் ஃப்ரை ஒன்று ஆர்டர் வந்திருக்கு. இப்போ சிக்கன் ஃப்ரை செஞ்சுட்டு இருக்காங்க. அதுக்கு தான் வெங்காயம் இப்போ காஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க சிக்கன் பிரியாணி பார்சலுக்காக இப்போ எடுத்து வச்சிருக்காங்க. அண்ணன் எடுத்து வச்சிருக்காங்க. பார்சல் போயிட்டு இருக்கு. இது வந்து சிக்கன் பிரியாணி. இந்த பாருங்க, டப்பா நிறையா சிக்கன் பிரியாணி இருக்கு. சுட சுட வந்து சாப்பிட்டு ஜம்முன்னு போகலாம். இது வெங்காயம் தயிர் தாளிச்சா பச்சடி, வெங்காயம் தயிர் பச்சடி. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது குஸ்கா. குஸ்கா அப்படின்னு தனியாக வாங்கிக்கலாம். இது வந்து வெஜிடேரியன் குஸ்கா, வெஜ் குஸ்கா. அது கூட்ட நேரத்தில் வந்து பாக்கெட்லாம் போட முடியாது அப்படின்ட்டு ஃப்ரீயாக இருக்கிற நேரங்கள்லேயே வந்து நிறையா பாக்கெட், கூட்டு பொரியல், சாம்பார், ரசம், மோர், குழம்பு, குடல் குழம்பு, அந்த குழம்பு, எல்லா குழம்பும் அப்படியே வந்து பார்சல் போட்டு வச்சிடறாங்க. இப்போ சிக்கன் ஃப்ரை ரெடி ஆகிட்டு இருக்கு. சிக்கன் ஃப்ரை பார்த்துட்டு இருக்கீங்க, அதான் ரெடி ஆகிட்டு இருக்கு. சுட சுட சிக்கன் ஃப்ரை. அண்ணன் வந்து இப்போ பார்சல் ரெடி பண்ணிட்டு இருக்காரு. சிக்கன் பிரியாணி, சிக்கன் ரைஸ் கிடையாது, சிக்கன் பிரியாணி. சிக்கன் பிரியாணி சூடாக எடுத்து பார்சல் பண்ணிட்டு இருக்காரு.
அதான் பார்க்குறீங்க, அதான் இருங்க சூப்பராக பார்சல் ஒரு முட்டையோட. இவர் தான் அந்த ஹோட்டலை ஆரம்பித்த நிறுவனர். 1965 இந்த ஹோட்டலை ஆரம்பித்த நிறுவனர். இது வந்து தஞ்சை மாநகர தேநீர் உணவக உரிமையாளர் சங்கம்னு அந்த காலண்டரு, அழகான ஒரு விநாயகர் சிலை. இது வந்து இந்த ஹோட்டலோட FSSI certificate. அந்த ஃபுட்டு இதில் கொடுப்பாங்கல்ல, அந்த FSSI certificate. இது வந்து கல்லாப்பட்டியில் இருக்கக்கூடிய சாமி படங்கள், அப்படியே சாமி படங்கள் அதான் பார்க்குறீங்க. இங்கேயும் சாமி படங்கள் நிறைய வச்சுருக்காங்க. இங்கே ஒரு சிஸ்டம் இருக்குது, கல்லாவில் ஒரு சிஸ்டம் இருக்குது. அப்புறம் வந்து பேடிஎம் அப்படின்ட்டு அந்த இதெல்லாம் பண்ணுறதுக்கு இருக்குது. இது வந்து இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கல்லாப்பட்டி ரிசப்ஷன். காலண்டர் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இது வந்து காலண்டர். அந்த காலண்டர் வந்து ஸ்பெஷலாக வந்து ஒரு கம்பெனிக்காரவங்க, சுஜாதா ரியல் எஸ்டேட்னு ஒரு கம்பெனிக்காரவங்க இவங்க ஹோட்டலுக்காக போட்டு கொடுத்துருக்காங்க. சூப்பரான பெரிய காலண்டர் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இது கஸ்டமர்ஸ்க்கான வாட்டர் பாக்கெட்ஸ், வாட்டர் பாட்டில்ஸ், அரை லிட்டர் பாட்டில் இது. உங்ககிட்ட தண்ணி வந்து வாட்டர் பியூரிஃபைல அப்படியே பியூரிஃபையாக வந்து சுத்தமான ஒரு தண்ணி தான் கொடுக்குறாங்க. அதான் பார்த்துட்டு இருக்கேன். விநாயகர் ஃபோட்டோ, அவங்க ஹோட்டலுக்குள்ளே இருக்கக்கூடிய கற்பக விநாயகர் ஃபோட்டோ இது. வந்து ஓம் ஸ்ரீ சர்க்குரு பழனிசாமி சுவாமிகள், கணக்கன்பட்டி, பழனி. ஐயா வணக்கம், உங்க பேரு?
பழனிசாமி.
பழனிசாமி. நீங்க புதுக்கோட்டை முத்துப்பிள்ளை கேண்டீன்ல வந்து என்ன வரீங்க?
சர்வீஸ் கேசிஆர்.
சர்வீஸ்ல இருக்கீங்க. இப்போ இந்த புதுக்கோட்டை முத்துப்பிள்ளை கேண்டீன்ல எனக்கு தெரிஞ்ச வந்து புரோட்டா வந்து ரொம்ப ஃபேமஸா இருக்கும். அப்புறம் மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி ஃபேமஸா இருக்கு. முட்டை மசாலா ஃபேமஸா இருக்கும். இப்போ வந்து அதோட விலைகள்லாம் நீங்க சொல்றீங்களா?
ஆ சார்.
இப்போ வந்து அப்படியே மட்டன் பிரியாணி வந்து என்ன ரேட்டு இங்க?
ஆ, மட்டன் பிரியாணி 220, 200, 150.
220 ரூபா. சிக்கன் பிரியாணி 150 ரூபா. அப்புறம் முட்டை மாசு, முட்டை மாசு 50 ரூபா.
முட்டை மாசம் 50 ரூபா.
அப்புறம் புரோட்டா ஒன்று 15 ரூபா.
புரோட்டா ஒன்று 15 ரூபா.
அப்புறம் குடலு 80 ரூபா.
குடல் 80 ரூபா.
வேற என்னென்ன ஐட்டம் இருக்கு அப்படியே சொல்லுங்க.
மட்டன் 150,
மட்டன் 150, சிக்கன் 150, சிக்கன் 150 கிடையாது, 110.
சிக்கன் 150, சிக்கன் 110. முட்டை மாதம் 50 சொல்லிட்டேன்ல,
முட்டை மாசம் ஏற்கனவே சொல்லியாச்சு 50 ரூபா.
50 ரூபா. வேறு கொத்து பரோட்டா 90 ரூபா.
கொத்து புரோட்டா 90 ரூபா.
முட்டை லாப்பா 90.
முட்டை லாப்பானா தெரியுமா? அந்த பெருசா வந்து அப்படியே இது பண்ணி குழம்பு ஊத்தி செய்வான் முட்டை லாப்பானை.
குழம்பு ஊற்றி
வந்து சாப்பிட்டு பாருங்க. யாரு தஞ்சாவூர் வந்தாலும் சரி, புதுக்கோட்டை போனாலும் சரி, புதுக்கோட்டை முத்துப்பிள்ளை கேண்டீன்ல இந்த முட்டை லாப்பா, கொத்து பரோட்டா, முட்டை மாசு இதெல்லாம் மிஸ் பண்ணாம சாப்பிடுங்க. அவ்வளவு டேஸ்டா இருக்கும். நான் எப்போ போனாலும் புதுக்கோட்டையில சாப்பிட்ருக்கேன். இங்கே 2 தடவை சாப்பிட்ருக்கேன். அடிக்கடி நான் புதுக்கோட்டை போவேன், புதுக்கோட்டையில சாப்பிட்ருக்கேன். நீங்க புதுக்கோட்டை போனாலும் தஞ்சாவூர் வந்தாலும் இந்த புதுக்கோட்டை முத்துப்பிள்ளை கேண்டீன்ல இந்த முட்டை லாப்பா இதெல்லாம் சாப்பிடுங்க, செம டேஸ்டா இருக்கும். அதே சாப்பாடு வந்து இந்த ஹோட்டல்ல பாத்தீங்கன்னாக்க 50, 100, 150, 200, 220, மற்ற அசைவ ஐட்டங்கள்லாம் 80, 90, 100 அவ்வளோதான் வரும். அப்புறம் வேற என்னென்ன ஐட்டங்கள் இருக்கு?
ஃப்ரைட் ரைஸ்,
ஃப்ரைட் ரைஸ் அது எவ்வளவு?
சிக்கன் ரைஸ் 150,
சிக்கன் ரைஸ் 150,
எக் ரைஸு 110,
முட்டை ரைஸ் வந்து 110, வெஜ் ரைஸ், அதான் வெஜிடபிள் ரைஸ் வந்து ஃப்ரைட் ரைஸ் வந்து எவ்வளோ சொன்னீங்க?
வெஜ்ஜு 90, 90.
90 ரூபா. இது எல்லாமே இங்கே கிடைக்கும். ரேட்டு ரீசனபிளாக இருக்கும். நம்ம வந்து வயிற்றுக்கு திருப்தியாக சாப்பிட்டு போகலாம். அதனால அவசியம் எல்லாரும் இங்கே வாங்க. ஐயா பேர் என்ன சொன்னீங்க?
பழனிசாமி.
பழனிசாமி. ஓகே, ரொம்ப சந்தோஷங்க ஐயா. வாங்க. ஹோட்டலோட உள்பக்க வியூ தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு கஸ்டமர் சாப்பிட்றாங்க, ஒரு கஸ்டமர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நீங்கள் தான் வந்து இப்போ இந்த புதுக்கோட்டை முத்துப்பிள்ளை கேண்டீன், தஞ்சாவூர் முத்துப்பிள்ளை கேண்டீனோட ஓனர். உங்கள் அப்பா தான் 1965 வந்து இதை ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆரம்பிச்சது
அப்பா காலத்துக்கு அப்புறம் இப்போ நீங்கள் வந்து உங்கள் வயசு வரைக்கும் நீங்கள் தொடர்ந்து கொண்டு வந்திருக்கீங்க.
நாங்கள் பார்த்தா இப்போ தம்பி பார்க்குறாங்க இங்கே.
அங்கே புதுக்கோட்டையில் தம்பி பார்க்குறாரு, தஞ்சாவூர் நீங்கள் பார்த்துக்கிறீங்க.
தம்பி பார்க்குறாரு, நான் இங்கே பார்க்குறேன்.
உங்கள் பையன் இப்போ வந்து உங்களுக்கு அப்புறம் அடுத்த தலைமுறை, மூணாவது தலைமுறை உங்கள் பையன் இப்போ வந்து இந்த ஹோட்டல் நடத்திட்டு இருக்காரு.
பையன் பார்த்துக்கிறாரு. ஆமாம்.
ஐயா உங்கள் பேர் சொல்லுங்க ஐயா.
என் பேர் ராஜா.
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 நீங்க உங்க அப்பா வந்து 1965 இந்த ஹோட்டல் ஆரம்பிச்சாரு, புதுக்கோட்டையில் ஆரம்பிச்சாங்க.
ஆமாம், புதுக்கோட்டையில் ஆரம்பிச்சது. புதுக்கோட்டை நேர் பழனியப்ப ஏதோ ஆப்போசிட்டில் கூரைக்கோட்டையில் ஆரம்பிச்சது.
முத முத பழனியப்ப தேட்டருக்கு எய்த்தாப்புல கூரைக்கோட்டையில தான் ஆரம்பிச்சிருக்கீங்க 57ல.
முத முத 57ல் ஆரம்பிச்சது. 57ல் ஆரம்பித்து அப்படி படிப்படியாக எங்கள் சித்தப்பா எங்கள் அப்பாவுடைய சொந்தக்காரர் சிவகங்கை, எங்கள் பூர்வீகம் எங்களுக்கு சிவகங்கை.
ஓ, உங்களுக்கு பூர்வீகம் சிவகங்கை.
சிவகங்கை நாங்கள் வந்து பிழைக்க வந்தவங்க தான்.
சரி, உழைக்க வந்தவங்க
ஆமாம். அதுலேருந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி மகாராஜா எங்களுக்கு வழி காமிச்சு, இல்லை இப்போ புதுக்கோட்டை மகாராஜா இடம் கொடுத்து, ஆமாம், அதுக்கப்புறம் முனிசிபாலிட்டிலேருந்து அப்படியே ஓடிடுச்சு.
உங்களுக்கு. ஓ, முத முத புதுக்கோட்டை மகாராஜா இடம் கொடுக்குறாரு, அப்புறம் முனிசிபாலிட்டி கடை எடுக்கிறீங்க.
இடம் கொடுக்குறாங்க வந்து கண்ட்ரோலாக அதை எடுத்து விலைக்கு வாங்கிட்டோம். அப்புறம்
அப்பா வந்து எத்தனை வருஷமா நடத்திட்டு இருந்தாரு நீங்க தலையெடுக்கிற வரைக்கும்?
57லேருந்து கணக்கு பண்ணிக்கோங்க.
அதுக்கப்புறம் நீங்க எந்த வருஷம் தலையெடுத்தீங்க?
நான் வந்து 8 வயசில் அவரோட போயிட்டேன். நான்
8 வயசுல நீங்க அப்பா கூட ஹோட்டல் போயிட்டு.
படிக்காமல் அப்பாவோட போயிட்டேன். 73ல் சேர்மன் ஆகிறாருங்க அப்பா. எம்ஜிஆர் எலெக்ஷனில் நிற்கிறதுக்கு முன்னால், கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் ஆரம்பித்த உடனே முத முத ஏடிஎம்கேன்னு சேர்மன் வந்து எங்கள் அப்பா தான்.
உங்க அப்பா புதுக்கோட்டையில.
அண்ணா போஸ்டியம் அண்ணா போஸ்ட் சேர்மன்
ஓ ஓ ஓ புதுக்கோட்டையில வந்து உங்க அப்பா வந்து அண்ணன் போஸ்ட்ல சேர்மன் ஆகுறாரு.
ஆகிறாரு.
எல்லாருமே எல்லா அரசியல்வாதியும் ஒன்னா சேர்ந்து உங்க அப்பா ஆகுறாங்க.
ஒன்றா சேர்ந்து சேர்மன் ஆகுறாங்க. ஆமாம் ஆமாம்.
எந்த வருஷம் சொன்னீங்க அது?
73ல் 73ல்.
73ல. சரி சரி.
அதுக்கப்புறம் நீங்கள் ஹோட்டலில் நான் பார்க்குறேன். 73லேருந்து நான் பார்க்குறேன்,
73ல நீங்க பொறுப்பெடுத்து அப்பா அரசியலுக்கு போனதுக்கு அப்புறம் நீங்க பொறுப்பெடுத்து பண்ண.
நான் பார்த்தேன். அப்புறம் நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் அப்படியே இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி அப்படியே பேசிக்கிட்டு அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தேன்.
ஆ
அதுக்கப்புறம் 6 மாதம் அப்பா சேர்மனாக இருந்தார்.
ஆ
சிறுவாடு கட்டி எல்லாம் ஏற்பட்டது நல்லது பண்ணார்.
ஆ
அது எல்லாம் புதுக்கோட்டையில் பிடிச்சி போச்சு.
ஆ
அதனால் எமர்ஜென்சி பீரியட் வந்துருச்சு. அப்புறம் எமர்ஜென்சி பீரியட் வந்தோடனே அப்புறம் திருப்பி எங்கள் அப்பா டீ கடைக்கே வந்துட்டார்.
ஆ ஆ டீ கடைக்க வந்துட்டாரு.
துண்டை போட்டு அவரே எப்போதும் போல் வந்துட்டார்.
ஆ.
சேர்மன் ஆகி ஹோட்டலில் வேலை திருப்பி ரிட்டர்ன் ஆகி வந்தது இவர் ஒரு ஆள்.
இப்ப அப்பா சேர்மன்ல இருக்கும்போது சுத்தமா இருந்திருக்காரு. அவர் வந்து கை காசு எதுவுமே வாங்காம மக்களுக்கு நேர்மையா வந்து சேவை செஞ்சுட்டு 6 மாசம் முடிஞ்ச உடனே திருப்பி டீ கடைக்கே வந்துட்டாரு.
எதுவுமே எதுவும் பண்ணல. நேர்மையாக செஞ்சால் புதுக்கோட்டை மக்களுக்கு தெரியும். டீ கடைக்கே வந்துட்டார்.
இந்த காலத்துல அப்படி ஒரு மனுஷனை பார்க்க முடியுமா?
ஆமாம், அதுதான் எம்ஜிஆருக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். கலைஞர் மடியெலாம் எனக்கு காது ஊற்றுனது. 3 பிள்ளைய தான் இருந்தோம்.
முத்தமிழ் அறிஞரோட மடியில உட்கார்ந்து நீங்க காது குத்துறீங்க, மிகப்பெரிய கொடுப்பனை அது.
ஆமாம், அவர் காது ஊற்றிருக்கோம். ஆமாம், எல்லாருமே கொடுத்து எம்ஜிஆர் மடியிலையும் உட்காந்துருக்கேன். கடைக்கு வந்து கட்சி ஆரம்பித்த புதுசு வரும்போது ரவுண்ட்ஸ் வருவாங்கல்ல.
அவர் வந்து கொடை வள்ளல்.
ஆமாம், அவர் மடியில உட்காந்து இருந்திருக்கேன்.
உங்களுக்கு ஓ உங்க ரெண்டு
எல்லாரோடும் நல்ல பழக்கம் இருக்கு. அரசியல் நான் பண்ணலை.
முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞரோட மடியிலையும் உட்கார்ந்து காது குத்திறீங்க, கொடை வள்ளல் எம்ஜிஆர் ஐயாவோட மடியிலையும் நீங்க உட்கார்ந்து.
ஆமாம், உட்காந்து 69ல் முத முத முதல்வராகி புதுக்கோட்டைக்கு வந்தது எங்கள் வீட்டுக்கு தான்.
உங்க வீட்டுக்கு தான்.
வீடு திறப்பு விழா.
உங்க வீடு திறப்பு விழாவுக்கு முத முத அவர் வந்து அரசியலை ஜெயிச்சு புதுக்கோட்டை உங்க வீட்டுக்கு தான் வர்றாரு.
முதல்ல வர. ஏன்னா புதுக்கோட்டை வந்து காங்கிரஸ் கோட்டை, அதை வந்து திமுக கோட்டையாக மாற்றி கொடுத்தாரு எங்கள் அப்பா எல்லாம் சேர்ந்து
ஓ, காங்கிரஸ் கோட்டை அந்த புதுக்கோட்டை ஏரியா வந்து திமுக கோட்டையை மாத்திட்டாங்க.
மாற்றி கொடுத்தாரு. அவங்க ஃபாதர் எல்லாம் சேர்ந்து பண்ணது.
அப்பா அவங்க கட்சிக்காரன் சேர்ந்து
அதனால் அப்பாவுக்கு மதிப்பு கொடுத்து மோதிரம்லாம் போட்டார்.
போட்டாங்க.
அண்ணாதுரையும் போட்டிருக்காரு, எம்ஜிஆரும் போட்டிருக்காரு, கலைஞரும் போட்டிருக்காரு.
கலைஞர் போட்டிருக்காங்க. ஐயா, நீங்க வந்து இங்க புதுக்கோட்டையில ஒரு 3-4 பிரான்ச் ஆரம்பிச்சு அண்ணன் தம்பிங்க இப்போ சொந்தக்காரங்க பொறுப்புல கொடுத்துட்டு இப்போ தஞ்சாவூருக்கு வந்து இங்கே ஒரு பிரான்ச் ஆரம்பிச்சு மெயினான ஏரியாவில் பல லட்ச ரூபாய் செலவுல வந்து இந்த கடையை நீங்க நடத்திட்டு இருக்கீங்க.
ஆமாம், திமுக கொடி போட்டு. ஆமாம் ஆமாம் ஆமாம், இருக்கு. கடையை ஆரம்பிச்சு. ஆமாம், ஒரு பையன் ஒரு பொண்ணு.
எத்தனை பசங்க உங்களுக்கு? ஒரு பொண்ணை கட்டி கொடுத்துட்டீங்க.
பொண்ணு கட்டி கொடுத்தாச்சு.
பையன் வந்து இந்த ஹோட்டல் நிறுவனத்தை பாத்துக்கிறாரு.
ஹோட்டல் பார்க்குறாப்புல.
ஓகே, இன்னும் அப்படியே நீங்க வந்து இப்போ ரெஸ்ட்ல இருக்கீங்க, பையன் பொறுப்பட்டோன்னே.
ரெஸ்ட்டில் இருக்கேன். அப்பப்போ வந்து பார்த்துக்கிறது அவ்வளோ.
உங்களோட நிறுவனத்துல வந்து முட்டை மாசுங்கிறது ரொம்ப ஃபேமஸ். நான் புதுக்கோட்டை வந்தேனாக்க அடிக்கடி சாப்பிடுவேன்.
ஆமாம். ம்.
அதுக்கப்புறம் வந்து இந்த சாப்பாடு சாப்பிட்டோம் அப்படின்னாக்க ஒயிட் ரைஸ் சாப்பாடு சாப்பிட்டோம்னா நீங்கள் 3-4 வகை குழம்பு கொடுப்பீங்க.
ஆமாம் ஆமாம்
மட்டன் குழம்பு கொடுப்பீங்க, சிக்கன் குழம்பு கொடுப்பீங்க, மீன் குழம்பு கொடுப்பீங்க, குடல் குழம்புலாம் கொடுப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
அதெல்லாம் ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். நம்ம மக்களுக்கும் வந்து அது தெரியுங்கிறதுக்காக தான் உங்கள்கிட்ட இந்த பேட்டி எடுத்துக்கிட்டு இருக்காது.
அது சரி.
புதுக்கோட்டையிலும் சரி தஞ்சாவூர்லையும் சரி முத்துப்பிள்ளை கேண்டீன்கிறது 1965லேருந்து பாரம்பரியமாக வந்தது. ஐயாவோட அப்பா தான் அதை ஆரம்பித்தது. அப்போ அவருக்கு அப்புறம் வந்து ஐயா வந்து இந்த நிறுவனத்தை நடத்திட்டு இப்போ அவருக்கு வயசான முதுமை அந்த காரணத்தால் பசங்க வந்து நடத்திட்டு இருக்காங்க. ஐயாவும் கல்லாவில் உட்காந்துக்கிட்டு நிர்வாகத்தை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு. ரொம்ப சிறப்பான ஒரு பாரம்பரியம் மிக்க ஒரு ஹோட்டல் நிறுவனம் தான் அந்த புதுக்கோட்டை முத்துப்பிள்ளை கேண்டீன்கிறது. இதை ரொம்ப நாளாக நம்ம கண்டென்ட் எடுக்க நடந்துக்கிட்டே இருந்தோம். இன்றைக்கு ஒரு வாய்ப்பு நம்ம எடுத்துட்டோம். யார் தஞ்சாவூர் புதுக்கோட்டை வந்தாலும் முத்துப்பிள்ளை கேண்டீனில் வந்து அந்த முட்டை மாசம் சாப்பிட்டு பாருங்க. ரேட்டு வந்து ரொம்ப ரீசனபுளாக இருக்கும், தரமான சுவை, குறைவான விலை. அதுதான் முத்துப்பிள்ளை கேண்டீனு. சாப்பிட்டு பாருங்க. ஐயா ரொம்ப சந்தோஷம் உங்கள்கிட்ட பேசுறது, ரொம்ப சந்தோஷம்.
சரிங்க சார்.
ஓகே, மறுபடியும் ஒருத்தர் சந்திப்போம்.
சரிங்க.
இந்த நிறுவனம் வந்து இன்னும் மேலும் மேலும் வளர்கிறதுக்கு thanjai murali YouTube channel சார்பாக நாங்களும் வந்து எங்கள் வியூவர்ஸும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
சரி சார், நன்றி.
ரொம்ப நன்றி, வணக்கம். உங்களை சந்திச்சால கிட்டத்தட்ட இந்த ஹோட்டல் துறையில வந்து ஒரு 50 வருஷத்துக்கு மேல நீங்க இருக்கீங்க. அப்பா காலத்துக்கு அப்புறம்
70லேருந்து அது வந்து முட்டை மாசு ஒவ்வொன்றும் வேட்டி வேட்டியாக லாப்பாலாம் வந்த புதுசு.
70லேருந்து, அதான் 70னா இது. இன்னொன்னு இந்த முட்டை மாசு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சதே நீங்க தான் அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாம், உண்மைதான் உண்மைதான்.
புதுக்கோட்டை புகழ் முட்டை மாசு அப்படிங்கிற
அது எப்படின்னா அது ஒரு லேபர் 100 பேருக்கு சாப்பாடு போடுற மாதிரி ஆகிப்போச்சு. முட்டையெல்லாம் மிஞ்சி போச்சு. ஒரு மாநாடு கான்ட்ராக்ட் எடுத்துருந்தோம். அப்போ முட்டை போண்டா போட்டு மிஞ்சி போச்சு. அப்புறம் மேற்று இதெல்லாம் எடுத்துட்டு முட்டையை மட்டும் எடுத்து
இங்க பார்த்து பேசுங்க.
100 பேருக்கு சாப்பாடு போடணும். 100 பேருக்கு சாப்பாடு போடணும். முட்டையை பூரா நறுக்கி குழம்பு இருந்துச்சு, குழம்ப போட்டு
உங்க லைஃப்ல வந்து நீங்க 5000 மாசம் உருவாக்கிறீங்க.
அதே மாதிரி கடையில் வேலை பார்த்து எல்லாம் பஞ்சு இப்போ கற்றுக்கிட்டு நம்மள்ட்டையும் இருக்காங்க, வெளியிலையும் போயிட்டாங்க.
இருக்காங்க நிறைய பேர் உருவாக்கி
முக்கியமான எல்லாம் நிறையா பேர் இறந்து, தொழில்காரெல்லாம் இறந்து போயிட்டாங்க.
வெளிநாட்டுக்கெல்லாம் அனுப்பியிருக்கீங்க, நிறைய பேரை அனுப்பியிருக்கீங்க.
வெளிநாட்டுக்கு நிறையா பேர் கற்றுட்டு போயிருக்காங்க. ஆனால் ரொம்ப பேர் இறந்து போயிட்டாங்க.
இறந்துட்டாங்க.
நல்ல தொழில் மாஸ்டர் இப்போ இனிமேல் ஹோட்டல் வைக்கவே இது இல்லை.
அப்போ உங்ககிட்ட வர்ற ஆள் வந்து கடைசி வரைக்கும் உங்ககிட்ட இருப்பாங்க.
இருக்காங்க இருக்காங்க.
அந்த அளவுக்கு வந்து நிறைவான
இந்த அளவுக்கு செஞ்சுருக்கோம், நல்லா வச்சுக்கிறாப்புல. என் தம்பியெல்லாம் நல்லா செய்வாப்புல, நல்லா ஒரு பாசத்தில் வச்சுக்கிறது, லேபர் மாதிரி நினைக்கிறது.
நல்ல சம்பளம் கொடுத்து.
எங்கள் கடையை பொறுத்தவரை சாப்பாடு வச்சு நல்லா பாசமாக இருப்பாங்க. அந்த அளவுக்கு தொழில் மாஸ்டர்களும் இல்லை இப்போ, முதல்ல மாதிரி இல்லை, தொழில்காரன் இல்லை.
இல்ல முதல்ல மாதிரி இப்ப மாஸ்டர் இல்ல.
கடையில் ஒரு ஆள் தான் இருப்பாங்க புதுக்கோட்டை கடையில். இங்கே வர்ற ஆள் போகிற ஆள் வைக்கிறாங்க. அங்கே வந்து ஒரு சேகருங்கிற ஒருத்தர் தான் இருக்கார்.
இருக்காரு.
அவருக்கு அப்புறம் ஆள் இனிமேல் தயார் பண்ணாதான் எங்கள் கடையை பொறுத்தவரை.
பெரிய நிறைய மாசம் இறந்து போயிட்டாங்க.
ஆமாம், இருந்தாலும் ஒவ்வொரு ஆளும் போயிடுச்சு.
ஒரு கஸ்டமர் சாப்பிட்டுட்டு இருக்காரு, அதான் நம்ம பார்க்குறோம். கஸ்டமர் சாப்பிட்றாரு, கஸ்டமர் பிரியாணி சாப்பிட்றாரு. இப்போ நம்ம பார்க்குறது சிக்கன் பிரியாணி. நண்பர்களை, இப்போ வந்து இதுதான் முட்டை மாசு. இப்போ நீங்கள் இது வந்து மட்டன், அதான் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க, மட்டன் பார்த்துட்டு இருக்கீங்க. இது சிக்கன் இப்போ பார்க்குறீங்க. அப்படியே வந்து இது மட்டன், இதுவும் மட்டன் தான்.
இது எல்லா வகையான குழம்பு அதான் பார்த்துட்டு இருக்கீங்க. பாருங்க, நான் ஃபுல்லாக ஓவராலாக காமிக்கிறேன்.
இல்லை சார், இப்போதைக்கு மாற்றி நீங்கள் வேணால் இப்போ ஒரு நாள் ரொம்ப வாங்கி இந்த மாதிரி
இப்போ இவ்வளோ ஐட்டம் நமக்கு வந்திருக்கு. முட்டை மாசு வந்திருக்கு, பிரியாணி வந்திருக்கு, குழம்பு வந்திருக்கு, அப்புறம் மட்டன் சிக்கன் பீசஸ் வந்திருக்கு. அதான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம முதல்ல இந்த பிரியாணி இலையில வைக்கிறோம்.
ஆளுங்க முக்கியம்.
இது ஆக்சுவலி வந்து நிறையா கொடுப்பாங்க. நான் வந்து சாப்பிட முடியாது, கொஞ்சம் தானே சாப்பிட முடியும் ரிவ்யூக்கு, அதான் கொஞ்சம் கொஞ்சம் தான் வாங்கியிருக்கேன்.
ஆமாம், நான் வந்து
நீங்கள் சாப்பிடும் போது ஒரு ஆள் திருப்தியாக சாப்பிட்ற அளவுக்கு பிரியாணி இருக்குது.
ஏன்னா உங்களுக்காக வேணால் நீங்கள் கொஞ்சம்
அதே மாதிரி முட்டை வந்து 2 முட்டை போட்டு மாசு போடுவாங்க. நான் ஒன்று தான், ஒரே ஒரு முட்டையை தான் போட சொல்லியிருக்கேன்.
ஜாதகம் ஃபோட்டோ பயோடேட்டா அவங்க இங்கே ஒர்க் பண்ணுறாங்க.
செம டேஸ்ட்டாக இருக்குது முட்டை மாசு.
ஆமாம், ஏஜ் வந்து 20
இதான் முட்டை மாசு, செம டேஸ்ட்டாக இருக்கும்.
27 ஆகுது. 27 27 30 32 ஆகுது.
முட்டை மாசு, முட்டை குழம்பு தக்காளி அதெல்லாம் போட்டு செஞ்சு கொடுப்பாங்க.
அது மாறினாலும் வயசு கூட தான்
செம்மையாக இருக்கும். பிரியாணி சாப்பிடுவோம்.
எனக்கு. ஆமாம் ஆமாம், எனக்கு ஜாதகம் போட்டோ பயோடேட்டா அனுப்புங்க.
இப்போ நான் சாப்பிட்ற சிக்கன் பிரியாணி,
ஆமாம், பையன் நல்ல பையன்.
சிக்கன் பீஸ்லாம் இதிலே வந்துடுது.
ஆனால் பையங்கெல்லாம் கொஞ்சம் அங்கே வந்து ஒரு சில பேர் வந்து முடி கொட்டி போயிருப்பாங்க சமயத்தில்.
சிக்கன் பீஸ்லாம் வந்துடுது.
அது வந்து வெள்ளாளர் பட்டுக்கோட்டை மாப்பிள்ளை.
இது குடல்,
அது மாதிரி
குடல் கிரேவி சொன்னேன்ல, அந்த குடல் கிரேவி.
பிஇ முடிச்ச பார்க்கல.
இது குடல் கிரேவி வந்து நல்ல டேஸ்ட்டு. இங்கே பாருங்க, அருமையாக இருக்குது. ஆட்டு குடல், ஒரு குடல் கிரேவி 80 ரூபா தான். நல்ல டேஸ்ட்டு. அதுக்கப்புறம் சிக்கன் இருக்கு. இன்னும் இங்கே பாரு, இதெல்லாம் ஆரம்பிக்கிறேன். இங்கே பாரு, சிக்கன் இருக்கு. இது மட்டன், இது வந்து மட்டன், இது மட்டன். இது அதையும் அதில் வச்சுருவோம். அப்புறம் முட்டை மாசு சாப்பிட்றோம். மட்டன் கிரேவி, மட்டன் கிரேவி ரொம்ப உப்பு கிடையாது, ரொம்ப உரப்பு கிடையாது, நார்மலான உப்பு உரப்புல நல்லா இருக்குது டேஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு. மாசு வேறு லெவலு. இவங்க ஸ்பெஷல் அது. இங்கே வருங்க தக்காளி, தக்காளி முட்டை, அந்த குருமா, அந்த குழம்பு கிரேவிலாம் சேர்த்து வேறமா ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். பிரியாணிக்கு அரிசி ரொம்ப நைஸாக இருக்குது, நல்லா இருக்கு. பிரியாணி பீஸு Mutton piece, mutton gravy வந்து செம்ம டேஸ்ட்டுங்க, நல்லா இருக்கு. சாப்பிட்றதுக்கு இதமாக இருக்குது. சுட சுட இந்த மட்டன் கிரேவியை ஒன்று ஆர்டர் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா அப்படி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம சாப்பிட்றதுனா புதுக்கோட்டை டேஸ்ட்டு, புதுக்கோட்டை ஸ்டைலில் உள்ள நான்வெஜ் ஐட்டங்கள் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். மட்டன் கிரேவி முடிச்சிட்டோம். அடுத்து சிக்கன் கிரேவி இருக்குது, அதையும் சாப்பிடுவோம். அடுத்து குடல் இருக்குது. இவங்க ஆட்டுக்குடல் வந்து இது ஆட்டு குடலுங்க, சூப்பராக இருக்கு பாருங்க, நல்லா இருக்கு, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் போக 3 குழம்பு கொடுத்துருக்காரு. இங்கே பாருங்க, இந்த ஒரு குழம்பு, அப்புறம் இன்னொரு குழம்பு. பிரியாணி முடிச்சிட்டோம், மட்டன் கிரேவி முடிச்சாச்சு. முட்டை இருக்கு, மாசா சாப்பிடுவோம். சிக்கன் நம்ம தொடவே இல்லை, சிக்கன் டேஸ்ட் பார்த்துருவோம். சிக்கன் கிரேவி சாப்பிட்டு பார்ப்போம். அடுத்து கொஞ்சமாக ஒயிட் ரைஸ் வாங்கி இந்த 3 குழம்பு டேஸ்ட்டு பார்த்துருவோம். இது வந்து வெஜிடேரியனும் வந்துருச்சு. 2 கூட்டு, ஒரு சவுச்சவா, சொரக்காய் கூட்டு, கேரட்டில் ஒரு கூட்டு, கேரட். அது வெஜிடேரியன். ஒயிட் ரைஸ் சாப்பிட்றோம்ல அதுக்கு உள்ளது. ஆனால் ஒயிட் ரைஸுக்கு 3-4 குழம்பு இருக்குது, அதையும் சாப்பிட்டுக்கணும். அவ்வளோதான். இப்போ ஒயிட் ரைஸ் வந்துருச்சு. இந்த ஒயிட் ரைஸில் நம்ம 3 குழம்பையும் போட்டு நம்ம டேஸ்ட் பண்ணி சாப்பிட்ருவோம். முதல்ல கொஞ்சம் மட்டன் குழம்பு ஊற்றுவோம். இது மட்டன் குழம்பு. மட்டன் குழம்பு நல்லா இருக்கு. ஒரு மாதிரி அப்படியே காரம் அதிகம் இல்லாமல் உப்பு ரொம்ப கரெக்டாக இருக்குது. ஒரு தடவை வந்து புதுக்கோட்டை முத்துப்பிள்ளை கேண்டீனில் வந்து சாப்பிடுங்க. ஒரு ஒயிட் ரைஸ் ஆர்டர் பண்ணுங்க. நீங்கள் வந்து அந்த 3-4 குழம்பு வந்துடும். அதை ஒரு தடவை அந்த 4 குழம்பையும் டேஸ்ட்டு பாருங்கள், செமையாக இருக்கும். நாம் இப்போ மட்டன் குழம்பு சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
நான் வந்து ரிவ்யூக்காக சும்மா ரெண்டு ரெண்டு கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். நீங்கள் ஆர்டர் பண்ணால் ஒரு ஆள் ஃபுல்லாக சாப்பிட்றதுக்கு வந்துடும். நம்ம இன்னொரு குழம்பு செக் பண்ணுவோம். இது என்ன குழம்பு? என்ன குழம்பு பார்ப்போம். குடல் குழம்பு. நம்ம ஆட்டுக்குடல் சாப்பிட்டோம்ல, அந்த குடல் குழம்பு இது. குடல் குழம்பு வேற லெவலு. இந்த ரெண்டு குழம்பு மூலம் மட்டன் குழம்பு சாப்பிட்டேன், குடல் குழம்பு சாப்பிட்டேன். குடல் குழம்பு செம டேஸ்ட்டு, வேற லெவலுங்க. அது ஒரு வித்தியாசமாக டேஸ்ட்டாக இருக்குது குடல் குழம்பு. அடுத்து சிக்கன் குழம்பு. சும்மா கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு சாப்பிட முடியாது, அவ்வளோதான். இப்போ அடுத்து இப்போ நம்ம சிக்கன் குழம்பு போட்டு சாப்பிட்றோம். இவங்க கிட்ட ஒவ்வொரு குழம்பும் ஒவ்வொரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் என்னை பற்றி உங்களுக்கு தெரியும்ல, நான் நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லிடுவேன், நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லுவேன். இந்த மூணு குழம்புமே வேற மாதிரி ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. மட்டன் குழம்பு அது ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் அந்த மூணு குழம்புல வந்து மட்டன் குழம்போட எனக்கு சிக்கன் குழம்பும் குடல் குழம்பு தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த வேற லெவல் டேஸ்ட்டு. மட்டன் குழம்பு ஆர்டினரி எப்போதும் போல தான் இருக்குது. ஆனால் சிக்கன் குழம்பும் அந்த குடல் குழம்பும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. வேற லெவல் டேஸ்ட்டு சிக்கன் குழம்பு. நம்ம சாப்பிட்டோம். எல்லாருமே வந்து உலகத்தமிழக அத்தனை பேரும் உலகத்தில் எங்கே இருந்தாலும் தஞ்சாவூரை புதுக்கோட்டை வரும்போது இந்த முத்துப்பிள்ளை கேண்டீனில் போய், புதுக்கோட்டை முத்துப்பிள்ளை கேண்டீனில் போய் ஒரு தடவை ஒயிட் ரைஸும் சாப்பிட்டு பாருங்கள். 4 குழம்போட நான்வெஜ்ஜும் சாப்பிடுங்க. எல்லாமே ரேட்டு ரீசனபிளாக தான் இருக்கும். ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். நான் வந்து இங்கே சாப்பிட்டுட்டு என்ன சொல்கிறேன் அப்படின்னு உங்களுக்கு புரியாது. நீங்கள் நேராக வந்து ஒரு தடவை சாப்பிட்டு பார்த்தா மட்டும்தான் இந்த ஹோட்டலோட அந்த டேஸ்ட்டை வந்து நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். ஸோ எப்போ நீங்கள் இந்தியா வந்தாலும் சரி, தமிழ்நாடு வந்தாலும் சரி, புதுக்கோட்டை தஞ்சாவூர் வரும்போது கண்டிப்பாக இங்கே வந்து ஒரு தடவை சாப்பிட்டு பாருங்கள். செம தரமாக இருக்கும். இது வந்து தஞ்சாவூர் ஸ்டைலு, புதுக்கோட்டை ஸ்டைல் சாப்பாடு. காரைக்குடி செட்டிநாடுன்னு சொல்லுவாங்கள்ல, அதுவும் கொஞ்சம் கலந்து வரும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. முடிச்சிட்டோம். புதுக்கோட்டை முத்துப்பிள்ளை கேண்டீனில் கஸ்டமர்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. புது கஸ்டமர்லாம் சாப்பிட்றாங்க.
புதுக்கோட்டை முத்துப்பிள்ளை கேண்டீனில் கஸ்டமர் எல்லாருமே இப்போ மதிய சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதை தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம்.